श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं। लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। यो नित्यम् अच्युतपदाम्बुजयुग्मरुक्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये। माता पिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्। आद्यस्य नः कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्धना। भूतं सरश्च महदाह्वयभट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलम्। वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को नयाति परां गतिम्। वेदवेद्ये परे पुंसि जाते दशरथात्मजे वेदः प्राचेतसादासीत् साक्षाद् रामायणात्मना। अञ्जनानन्दनं वीरं जानकी शोकनाशनं कपीशम् अक्षहन्तारं वन्दे लङ्का भयङ्करं। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। आञ्जनेयमतिपाठलाननं काञ्चनाद्रिकमनीय विग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम्। वंशे जातः सवितुरनघे मानयन्मानुषत्वं देव श्रीमान् जनकतनयान्वेषणे जागरूकः।
பிரத்யாயாதே பவனதனயே நிஷ்டிதார்த்த சகாமி கல்பாகாராம் கதம் அபினிஷாம் ஆவிபாதம் விஷேஹே தேஜః பரம் தத்சவிதுர்வரேண்யம் தாம்னா பரேணா பிரணகாத் சுவர்ணம் த்வாம் புண்டரீகே க்ஷணம் ஆமனந்தி ஸ்ரீரங்கராஜம் தமுபாசிஷீய பிரதிபுருஷம் அநேகாः பிரத்யவஸ்தம் விசித்ராः சுபகதிஷு தியோ யஸ்சோத்யந்தசானஹ அகிலசிதசிதந்தர்யாமி தத்விஷ்ணு சஞ்ஞம் சவிதுரஹமுபாசே தஸ்ய தேவஸ்ய பர்கஹ. ஸ்ரீமத் ராமாயணத்தை சுருக்கிச் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு கிரமத்தில் காயத்ரி ராமாயணம்ங்கிற தலைப்பு வச்சிருக்கோம். இது பெரிய கைங்கரியம் மாமி செய்து கொண்டு வருவது. அதே சமயத்தில் இந்த ராமாயணம் நவாகம்ங்கிறது எப்படி அமைஞ்சுடுத்துன்னா, பம்பாய் நகரிக்கே ரொம்ப பிராச்சீனமான ஒரு ஸ்தலம் கொச்சு குருவாயூரப்பன் கோவில். இந்த ஆஸ்திக சமாஜத்தின் 100 வருஷங்கள், ஏன்னா வேதம் சொல்றது சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரியா, 100 வருஷம் வாழணும். வாஸ்தவமா 100 விட ஜாஸ்தி. ஒரு புருஷ ஆயுசுங்கிறது எப்படின்னா, வேதத்துல ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ த்விசஷ்டப்த பூர்த்தி கொண்டாடணுமா, ரெண்டு 60 பர்த்டே செலிப்ரேட் பண்ணணுமா, 60 120 120 வருஷம் இருக்கணும். அப்படி 120 போக முடியலன்னா அது அப்ராக்சிமேட் பண்றி 100. அது நம்ம இருக்கோமோ இல்லையோ, இந்த கோவில் 1000 வருஷத்துக்கு இருக்கும். அது அடிக்கல் முதல் 100 வருஷம். அதனால ஸ்தலத்தார் கோவிலில் கைங்கரியம் புரியக்கூடிய பாகவதோத்தமர்கள் இதை கலந்து, சரி இது ஒரு 100 வருஷம் இவாளோட நவாகம் கலந்து அழைக்கலாமேன்னு அழைச்சிருக்கா. ராமாயணத்துக்கு என்ன பெருமை தெரியுமோ? ராமாயணத்துல ராமருடைய கதா மட்டும்தான், பாகவதத்துல எல்லாம் வரும், ராமரும் சேர்த்து வருவார். 9வது ஸ்கந்த நவமஸ்கந்தத்துல ராமாயணமும் வரும். அதுல இல்லாத அவதாரமே இல்லை. கிருஷ்ணாவதாரம், அந்த அவதாரம், ஹம்சாவதாரம், நமக்கு நினைச்சு பார்க்காத அவதாரங்கள், இது கபில வாசுதேவருடைய உபதேசம், பிருத்துவின் சரித்திரம், என்னென்ன ஒரு ரிஷபநாதன் கதை எல்லாம் வரும். ரொம்ப நன்னா பக்தியை வளர்ப்பது பாகவதம். ஆனால் ஆச்சாரியவரியர்கள், அது அத்வைத சித்தாந்தத்தை அவலம்பிக்கக்கூடிய ஆதிசங்கரர் வழி வந்த ஆச்சாரியவரியர்களாக இருக்கட்டும், விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை பேணிகாத்த பகவத் ராமானுஜருடைய வம்சாவளியில வந்த ஆச்சாரியவரியர்களாக இருக்கட்டும், துவைத சித்தாந்தத்தை தத்துவவாதத்தை வளர்த்த ஆனந்த தீர்த்தர் மத்வாச்சாரியருடைய வழிவந்த ஆச்சாரியவரியர்களாக இருக்கட்டும், மும்மதஸ்தவர்களும் முக்கிய பிரமாணம்னு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கிறது ராமாயணத்துக்கு தான்.
இப்போ ஒருவேளை ராமாயணத்துக்கும் பாகவதத்துக்கும் ஒரு வேளை கான்ஃபிளிக்டிங் வியூஸ் இருந்ததுன்னா ராமாயணத்தை தான் ஒத்துக்கணும்னு அத்து பேர் சொல்லிட்டான். அந்த அளவுக்கு முக்கியம் ராமாயணம். ரொம்ப லீனியர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஸ்டோரி. ராமருடைய சரித்திரத்தை, அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை விவரிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த கிரந்தம். சரி, அந்த ராமாயணத்துல எவ்வளவு காண்டங்கள்? 7. ஆனா நம்ம பாராயணத்துல பொதுவா நாங்க பட்டாபிஷேகத்தோட முடிச்சிருவோம். ஏன்னா நமக்கு இந்தியன் மூவிஸ் எல்லாமே எப்படி முடியணும்னா they lived happily ever after அப்படின்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட முடிச்சு the end Shubh அப்படின்னு முடிச்சாதான் நமக்கு பிடிக்கும். இவர் பிரிஞ்சு போயிட்டார், அவ பிரிஞ்சு போயிட்டா, அவ கர்ப்பவதியா காட்டுக்கு போயிட்டா, சிங்கிள் மதரா குழந்தைகளை வளர்த்தா அப்படிலாம் சொன்னா நம்ம இந்தியன்ஸ்க்கு பிடிக்காது. அதனால நம்ம உத்தர காண்டத்தை உண்மைன்னு ஒத்துனாலும் பாராயணத்துல வச்சுக்கிறது இல்லை. அது நம்ம அது வச்சுன்னா ஒண்ணும் தப்பெல்லாம் கிடையாது. அது பல பேர் இதெல்லாம் இந்த மிஸ்கன்செப்ஷன் எடுக்கிறதே நமக்கு வேலையா போயிடுது. மகாபாரதம் படிச்சா ஆத்துல சண்டை வந்துரும். இப்ப யுத்த காண்டத்தை எப்படி படிக்கிறது நீங்க சொல்லுங்களேன். கிட்டத்தட்ட 6000 ஸ்லோகம் யுத்த காண்டம். வள வள வளான்னு இவர் என்ன அஸ்திரம் போட்டார், அவர் கல்லால கடிச்சார், இதெல்லாம் இருக்கும். யுத்த காண்டத்தை படிச்சுட்டு தான் நமக்கு யுத்தம் பண்ண தெரியணுங்கிறது இல்லை. நம்ம யுத்த காண்டத்துக்கே யுத்தம் பண்ண கத்துக் கொடுப்போம். அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் பெரிய PhD. அதனால இந்த மிஸ்கன்செப்ஷன் எல்லாம் எடுத்துருங்க. மகாபாரதம் படிக்கூடாது, யுத்த காண்டம் படிக்கூடாது, உத்தரகாண்டம் படிக்கூடாதுன்னா. Why do we read? To better our lives. சர்வலோகேஸ்வரன் அவனுக்கு ஒண்ணும் தேவையில்லை, நம்ம லைஃபை இன்னும் பெட்டர் எப்படி பண்ணிக்கலாங்கிறதுக்கு தான் ராமாயணம் பாகவதம் பாராயணம் பண்றோம். அதுல 7 காண்டங்கள்: பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிஷ்கிந்தா. அந்த அழுத்தணும் ஒரு இடத்துல அயோத்தியா சொல்லும் போது தாவ அழுத்தணும், கிஷ்கிந்தா சொல்லும் போது தாவ அழுத்தணும். சுந்தர காண்டம், யுத்த, அந்த த சொல்லும் போது அரை செகண்ட் ஸ்மால் தா, அரை செகண்ட் பிக் தா, யுத்த காண்டம். அடுத்தது உத்தர காண்டம். 7 காண்டங்கள் நிறைந்தது ஸ்ரீமத் ராமாயணம். எவ்வளவு ஸ்லோகங்கள்? அதான் எதுக்கு இது சொல்ல வந்தேன். 24,000 இல்லை, அது வந்து 23,000 சொச்சம். ஏன் சொல்றேன்னா, நீங்க 24,000 நம்ம பழகி போயிட்டோம். நாங்கெல்லாம் சொல்லும் போது 24,000 ஸ்லோகங்களோடு கூடிய ராமாயணம் சொல்லுவோம். இதை நீங்களும் ரொம்ப ஸ்ரத்தையா கேட்டுட்டு நீங்க ஆத்துல சொல்றீங்கன்னா உங்க பேரன் உடனே வந்து இப்ப சாட் GPT இருக்கு, அது உடனே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிடும், 23,291 சொல்லிடும். அப்படியே வச்சிடும். What party you are telling? It is only 23,300 and இது why you are telling 24,000னா? MS blue கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுல ரெட்டப்பேட்டு மவுண்டன், அது 7539 ரூபாய். ஆத்துல எவ்வளோன்னு கேட்டா அதான் 7500 ரூபான்னு சொல்வேன். இந்த அப்ராக்சிமேஷன் மேத்ஸ்ல ஒண்ணு உண்டு. அந்த மாதிரி 24,000ன்னு பொதுவா நம்ம அப்ராக்சிமேட் பண்றோமே ஒழிய எக்ஸாக்டா 24,000 இல்லை. பாகவதத்திலையும் 18,000 எக்ஸாக்டா இல்லை. ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் அப்ராக்சிமேட் பண்ணி நமக்கு இல்லையே சார் அவள்லாம் ஞாபகம் வச்சுப்பாளே, ரிஷிகள்லாம் ஞாபகம் வச்சுப்பா, நம்ம வச்சுக்க மாட்டோமே. அதனாலதான் அவ அப்ராக்சிமேட் பண்ணி கொடுக்குறா. அப்படின்னா 7 காண்டங்கள் கிட்டத்தட்ட 24,000 ஸ்லோகம். உங்களுக்கு மேத்ஸ்ல தெரியும், அந்த அப்ராக்சிமேட் பண்ணும்போது ஒரு லைன் இப்படி போடுவோம், இப்படி நதி மாதிரி போட்டுட்டோம்னா அப்ராக்சிமேஷன் அர்த்தம். 24,000 ஸ்லோகங்களோடு கூடியது. இதுக்கு அநேக வியாக்கியானங்கள். கோவிந்தராஜர் பணித்த பூஷணம், அமிர்த திலகம், கடகா உட்டாரின்னு ஒரு வியாக்கியானம், மாதவ யோகினுடைய வியாக்கியானம், நிறைய கமெண்டரிஸ். அந்த கமெண்டரிஸ்லாம் தான் நமக்கு ட்ரெஷர். இல்லாட்டா ஒழுங்கான ஸ்லோகங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்க முடியாது. இவ்வளவு உயர்ந்த ராமாயணம் கிட்டத்தட்ட 24,000 ஸ்லோகங்கள். அதோட சாரத்தை நான் 6 மணி நேரத்துல சொல்லணும், 6.5 மணி நேரத்துல. அதுல 3/4 மணி நேரம் போயிடுது. ஆயிடுதா? இப்ப இதுக்குள்ள சொல்லணும்னா it is humanly less possible. I wouldn't say impossible, less possible. அப்ப என்ன பண்ணலாம்? இதுக்குன்னு ஒரு தலைப்பு பெரியவர்கள்லாம் வச்சிருக்காங்க. இந்த 24,000 ஸ்லோகங்களின் சாரத்தை 3 நாள்ல முடிக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஹைலைட்டா நம்ம பெரியவாள்லாம் காயத்ரி ராமாயணம்னு கொடுத்திருக்கா. இது பல பேருக்கு நீங்கள்லாம் வந்து மாட்டுங்கால இருக்கிறதால கிட்டத்தட்ட வால்மீகிக்கே டவுட்னா நீங்க தான் கிளியர் பண்ணி வைப்பீள். ஆனா பொதுமக்கள், சாதாரணப்பட்ட மக்களுக்கு காயத்ரி ராமாயணம்னா என்ன டவுட் வந்துரும்னா, இது வேற ராமாயணம் போல இருக்கு, யாரோ காயத்ரின்னு ஒரு மாமி எழுதியிருக்கா அப்படின்னு நினைச்சுப்பா. அதுதான் இல்லை, இது ராமாயணமே. ஆனா இது தொகுத்த ராமாயணம். எப்படி நீங்க வந்து வைரம் எவ்வளவு வசதியா இருந்தாலும் சில வைரங்கள் தோஷமே இல்லாமல் பளபளபளான்னு இருக்கிற மாதிரி you choose. அந்த சூஸ் பண்ண ஸ்லோகங்கள் 24. யோசிச்சு பாருங்க, 24,000 ஸ்லோகங்கள்ல இருந்து சூஸ் பண்ணது not even 10%. 10%னா 2400 வந்துருது. 1% 240. இது 0.1%, 24 ஸ்லோகங்கள். 24,000 ஸ்லோகங்கள்ல இருந்து 0.1% சூஸ் பண்ணி நம்ம பெரியவர்கள் 24 ஸ்லோகங்கள் கொடுத்திருக்காங்க. இதுக்கு காயத்ரி ராமாயணம்னு பேர். So the compendium of a chosen 24 verses from the large text of 24,000 verses is named as Gayathri Ramayanam. சரி, காயத்ரி ராமாயணம் ஒரிஜினல்லேருந்துன்னு சொல்லியாச்சு. இப்ப ரெண்டாவது விஷயம் சொல்ல போறேன். இப்ப நான் சொல்றதெல்லாம் நீங்க ஒண்ணு நோட் பண்ணிக்கலாம், ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், இல்லாட்டா கூர்ந்து கேட்கலாம். ஏன்னா இந்த கேட்கக்கூடிய கேள்விக்கு இன்னைக்கே நான் நடுவுல கேள்வி கேட்பேன். இதுதான் சனாதன தர்மத்தை பாதுகாக்கணும்னு ஒரு முதல் வழி, கேட்கறத ஞாபகம் வச்சுக்கணும்.
இல்லையா? ஞாபகம் வச்சுட்டா தானே நீங்க உங்க குழந்தைகளுக்கு ஒரு 4 பாயிண்ட் எழுதுவேன். Make sure that as parents and grandparents you have a huge responsibility. When you listen, 2.5 மணி நேரம் கேட்டு முடிச்ச உடனே, வளவளான்னு கேட்டு முடிச்ச உடனே ஒரு 4 நறுக்கு தெரிச்ச மாதிரி ஒரு 4 பாயிண்ட் அழகா 4 சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி உங்க குழந்தைகளுக்கு அனுப்புங்க. அவ படிக்க மாட்டா சார், நிச்சயமா என் பையன் படிக்க மாட்டான், அவ்வளவு கான்பிடன்ஸ் அப்பா அம்மாக்கு. நான் என்ன சொல்றேன், படிச்சுட்டா என்ன பண்ணுவேள், எல்லாம் சான்ஸ் தானே, படிப்பா, பாசிட்டிவா நினைச்சுக்குங்க. ஓ அம்மா அப்பா இவ்வளவு மெனக்கெட்டு எழுதுறாளேங்கிறதுக்காகவாது படிப்பா. சி அந்த 4 பாயிண்ட் அவ, see I am sure many of your children have achieved great heights. 4 point படிக்கிறத அவளுக்கு கஷ்டமா மாட்டான்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க கத்துண்ட ஒரு 4 விஷயத்தை அவளுக்கு அனுப்புங்க. ஒரு 10 கான்டாக்ட் வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, ஒரு பிராட்காஸ்ட் குரூப் ஃபார்ம் பண்ணி அனுப்புங்க. அதை கேட்டுட்டு ஓ இதை நான் தெரிஞ்சுக்கவே இல்லையே, நன்னா இருக்கே அப்படின்னு வருவா. இப்படித்தான் தர்மம் வளருமே ஒழிய அதெல்லாம் கேட்க மாட்டேன், இவர் சும்மா சொல்வார் சார், துஷ்யந்த் ஏதாவது இந்த மாதிரி சொல்லின்னு போவார் அப்படின்னு விடாதீங்க. It is my honest and humble. இந்த தர்மம் நிலைத்திருக்க வேண்டும். பல பேர் சனாதன தர்மம் அழியவே அழியாது, அழியவே அழியக்கூடாதுன்னா நம்ம தான் பாதுகாக்கணும், அது தானா உயிரோட இருக்காது. அதனால இது ஒரு வே. அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோ, ஒன்னும் எத்தனை காண்டங்கள் எத்தனை ஸ்லோகங்கள், காயத்ரி ராமாயணத்துல 24 ஸ்லோகம்னு சொல்லியாச்சு. சரி, இப்ப இன்னொரு பார்ட்டுக்கு போறேன், பார்ட் பி. கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்பு, இவ்வளவு 1000 வருடங்களுக்கு முன். ஏன்னா ஏன் 1000 இயர்ஸ் சொல்றேன்னா, 1000 years is too long in history. 10 years back you didn't have WhatsApp. 20 years back you didn't have Facebook. அப்போ ஆர்குட்டுன்னு ஒண்ணு இருந்தது நடுவுல, Facebook இல்ல, Instagram இல்ல. 30 years back many of us didn't have an email ID. 40 years back there was no CD. 50 years back there was only gramophone. 70 years back most of them didn't even have a landline. 70 yearsக்குள்ள என்ன ப்ராக்ரஸ்? நான் சொல்றது 1000 வருடங்களுக்கு முன், அதாவது கேம்பிரிட்ஜ் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பிறப்பதற்கு 250 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கெல்லாம் ரெட் பிரிக் யூனிவர்சிட்டின்னு பேர். அதெல்லாம் பிறப்பதற்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி தெற்கு பாரதத்தில் அப்போது சென்னைக்கு வெளிப்புறத்தில் இருந்த ஒரு சின்ன கிராமம் ஸ்ரீபெரும்புதூர் அப்படின்னு பேர். இப்ப அது it is a part of Chennai. ஸ்ரீபெரும்புதூரில் ஆதிகேசவ பெருமாள் சந்நிதியின் வெளிப்புறத்தில் ஒரு பெரிய யஜ்வா சோமயாஜிக்கும் காந்திமதி என்கின்ற அம்மையாருக்கும் பிறந்தவர் தான் இளைய பெருமாள் அப்படின்னு ஒரு குழந்தை. சின்ன வயசுல நல்ல வைதுஷ்ய பூர்த்தி, கல்யாணமாச்சு. பிற்காலத்தில் சந்நியாசம் மேற்கொண்டார்.
அவருக்கு பெரியோர்கள் கொடுத்த பெயர் தான் ராமானுஜ முனி. ஒரு யதி ஆயிட்டார், சன்னியாசி ஆயிட்டார். திருதண்டம் வச்சுண்டு உபவீதின ஊர்த்வ புன்றவந்தம் திரிஜகத் புண்ணிய பலம் திருதண்டஹஸ்தம் சரணாகத சார்த்தவாகமீடே சிகையா சேகரிணம் பதிம் யதீனாம், யதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய டவரிங் பர்சனாலிட்டியா இருந்தார். சாஸ்திரங்கள்லாம் பயின்றார். 120 வருஷம் வாழ்ந்தார். உடையவர், எம்பெருமானார், கோதாகிரஜர், திருப்பாவை ஜீயர், அப்பனுக்கு சங்காளி அழித்தவர் அப்படின்லாம் பெரிய பட்டங்கள்லாம் வாங்கிட்டு ஒரு பெரிய டவரிங் பர்சனாலிட்டியா இருந்தார். அந்த ராமானுஜருடைய சொந்த மாமா, மதருடைய பிரதர், அவருக்கு ஸ்ரீசைல பூர்ணர்னு பேர். ஸ்ரீசைலம் அப்படின்னா இப்ப நம்ம சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய ஸ்தலம் இல்லை, அங்க மல்லிகார்ஜுனர் பிரமராம்பிகான்னு இருக்கா. ஸ்ரீசைலம் அப்படின்னா திருமலைன்னு பேர். ஏன்னா வேதத்துல, ரிக்வேதத்துல அராயிகானே விகட்டே கிரிம் கச்ச சதான்வே ஷிரிம் பிட்டஸ்யன்னு ரிக்வேதம் சொல்றது. திருப்பதியை கொண்டாடும் போது ரிக்வேதம் சொல்றது ஷிரிம் பிட்டஸ்ய, ஸ்ரீயான மகாலட்சுமி பீட்டமாக கொண்ட மலை திருமலை, அதுதான் ஸ்ரீசைலம். அந்த ஸ்ரீசைலமான திருமலையில் பெருமாளுக்கு நித்தியபடி கைங்கரியம் செய்து கொண்டு வந்த ஒரு பெரிய மகனியர், குணப்பூர்ணர். அவருக்கு நம்பி, திருமலை நம்பி, பெரிய திருமலை நம்பி, சம்ஸ்கிருதத்துல இருந்த பெயர் ஸ்ரீசைல பூர்ணர். அவருடைய சொந்த சிஸ்டருடைய சந்த ராமானுஜர். மாமா ரொம்ப படிச்சவர், எல்லாருக்கும் அப்படி அமைஞ்சுறார். இவருக்கு மாமா நன்னா படிச்சவர். இவர் என்ன பண்ணிட்டார், கூகுள் பண்ணி பார்த்தா ராமானுஜருக்கு டீச்சர் மாமாவாவே போயிட்டார். மாமா டீச்சரா இருந்துட்டா சம்பாவனை கம்மியா இருக்கும் இல்லையா? ஆத்துல மாப்பிள்ளை இருந்தா யாராவது போயிட்டான்னா அந்த வெள்ளி தானம் பண்ணும்போது மாப்பிள்ளைக்கே கொடுத்துருவா டம்ளர். ஆத்துக்கு வெளில யாருக்கும் தானம் தப்பி தவறி போயிடவே கூடாது, மாப்பிள்ளைக்கே அந்த மோதிரம் கீதிரம் எல்லாம் கொடுத்துருவா. இதே அந்த பொண்ணுக்கு அண்ணா தம்பி இல்லைன்னா அந்த லாஜஹோமம் பண்ணும்போது ஒரு 100 ரூபாய் சம்பாவனை பண்ணிடுவா, மோதிரம் கொடுக்க மாட்டா. அதனால இவருக்கு வந்து சொந்த மாமாவே டீச்சரா இருந்ததுனால he wanted to make use of it. அந்த காலத்துல வந்து பாசிட்டிவா நெப்போட்டிசம் இருந்தது. அதனால மாமா கிட்ட போய் கத்துக்கலான்னு திருப்பதிக்கு போகணும்னு நினைச்சார். அப்பதான் இவர் நல்லா படிச்சவராச்சே ராமானுஜர், அவருக்கு தெரியும் அங்க மலையில பெருமாள் இல்லை, மலையே பெருமாள், மலையில பெருமாள் இல்ல, மலையே பெருமாள். அப்ப மலையாக இருக்கக்கூடிய பெருமாள் மேல நம்ம காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு அடிவாரத்திலே தங்கிவிட்டார். மாமாக்கு யாரோ போய் இன்ஃபார்ம் பண்ணாது, எப்படி இன்ஃபார்ம் பண்ணாங்கிறதே ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஏறதுக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி, காட்டேஜ்லாம் கிடையாது, மந்திப்பாய், வெறும் சிறுத்தை. இப்பவே சிறுத்தை வருது, அப்பெல்லாம் ரொம்ப கொடிய வனம் திருப்பதி. எப்படி அவர் போனார், எப்படி இறங்கினார்னு தெரியல. அந்த மாமாக்கு தெரிய வந்துடுத்து நம்ம மருமா ராமானுஜர் வந்திருக்கார். அவர் வந்து பிரசாதம், எது லட்டு இல்ல, வடை, உடைக்க முடியாத ஒரு வடை இருக்கும் பாருங்க, அதை ஊற வச்சு நம்ம அரைச்சு அப்படிலாம் யோகாம்பாள் சுந்தர் சொல்றா, அப்படிலாம் அரைங்கன்னு.
அந்த வடைய அவர் எடுத்துண்டு கீழே வந்தார். எடுத்துண்டு வந்து ராமானுஜர் கிட்ட கொடுக்கலாம்னு போனா ராமானுஜர் சொன்னாராம், மாமா நீங்க வந்து யாராவது ஒரு சாதாரண பட்டவன் கிட்ட அனுப்பிச்சிருக்கூடாதா, ஏதோ தாழ்ந்தவன் கிட்ட அனுப்பிச்சிருக்கூடாதா, நீங்களே வா, நீங்க எவ்வளவு படிச்சவர், ஒரு பிரசாதம் கொடுக்கறதுக்கு நீங்களே வரணுமா, சாதாரண பட்டவன் கிட்ட கொடுத்துருக்கூடாதா? அப்போ மாமா சொன்னான், சுத்தி முத்தி பார்த்தேன்ப்பா, என்னை விட தாழ்ந்தவன் யாரும் இல்லை என்பதற்காக யாமே வந்தோம்னு அந்த பிரசாதத்தை ராமானுஜர் கிட்ட கொடுத்தார்.